ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன நாள்னா தை திருநாள், தை பொங்கலோட முதல் நாள் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து எல்லோரும் நல்லா செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் நான் எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லிக்கிறேன். பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள், தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல் மக்களே. எல்லோரும் ஜாலியாக செலிப்ரேட் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் அப்படி தான் இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கேன். இன்றைக்கி முதல் நாள் வந்து எல்லோரும் ஒவ்வொரு சைடு வந்து ஒவ்வொரு மாதிரி கொண்டாடுவீங்க. எங்கள் ஊரில் வந்து இன்றைக்கி வந்து முதல் நாள் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டு சாமி கும்பிடுவாங்க. வீட்டு சாமினா படையல் வந்து பொங்கலுக்கு விரதம் இருந்து ஒரு மதியம் அளவில் வீ சாமிக்கு விரதம் விட்டுட்டு சாமி கும்பிட்டுருவாங்க. உங்கள் வீட்டில் எப்படிலாம் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களாம் எப்படி செலிப்ரேட் பண்ணுறீங்க நானும் தெரிஞ்சுக்கிறேன். எங்கள் ஊரில் இப்படி தாங்க. ஃபஸ்ட் நாள் வந்து விரதம் இருப்பாங்க. ரெண்டாவது நாள் மாட்டுப் பொங்கலுக்கு வந்து மாடு இருந்துச்சுன்னா மாடுக்கு வந்து பொங்கல் வச்சு மாட்டுப் பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. உங்கள் ஊர்லலாம் எப்படி முதல் நாள் வந்து செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அவ்வளோதாங்க. இனிமேல் வந்து இன்றைக்கி தான் நாள் ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் தான் வந்து விரதத்துக்கு ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டு விரதத்தை படையெல்லாம் போட்டு சாமிக்கு படைச்சி சாமி கும்பிடணும். ஃபஸ்ட்டு வந்து கோயிலுக்கு போகணுங்க. அதுதான் ரெடி ஆகிட்டு இருக்கேன். நான் ரெடி ஆகலை. ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு போகணும். என் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து விரதத்துக்கு வந்து ரெடி பண்ண ஆரம்பிப்போம். அம்மா ரெடி ஆகிட்டாங்க. ஐயா வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஐயா ரெடி ஆனோடனே நானும் ஐயா வந்து கோயிலுக்கு போவோம். ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் தான் விரதத்துக்கு வந்து படையலுக்கு தேவையானதை வந்து ரெடி பண்ண ஆரம்பிப்போம். எங்கள் கோயில் வந்து பக்கத்தில் தாங்க எனக்கு. போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துடுவோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிடுவோம். நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஃபஸ்ட் நாள் நீங்கள் எங்கே போவீங்க, என்ன பண்ணுவீங்க, எப்படியெல்லாம் நீங்கள் செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ போயிட்டு ரெடி ஆகணுங்க. ரெடி ஆகிட்டு அப்புறம் பார்க்கலாம். ரெடி ஆகிட்டு வந்து கோயிலுக்கு போகிறப்ப நான் கோயிலை காட்டுறேன். நீங்கள் நல்லா ரெடி ஆகிடுச்சு. கோயிலுக்கு போகிறப்ப ரெடி ஆயிடுச்சு. கோயிலுக்கு போகிறப்ப நான் எங்கள் கோயிலை காட்டுறேன். கோயிலுக்கு போயிட்டு எங்கள் கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கோயிலை எல்லாத்தையும் காட்டுறேன், அங்கே எப்படி இருக்குது என்ன இருக்குன்ட்டு. கோயிலை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எந்த கோயிலுக்கு போவீங்க பொங்கல் அன்னைக்கு, எங்கள் கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் சொல்லுங்கள். சரி வாங்க கோயிலுக்கு போகலாம். எங்கள் கோயிலுக்கு வந்து போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு கோயில் இருக்கும். இந்த கோயிலுக்கு வந்துட்டு தாங்க நாங்கள் போவோம். எப்பயுமே அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்து சூடம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு தான் நாங்கள் எங்கள் கோயிலுக்கு போவோம். அதுக்கு முன்னாடி இது வந்து தொட்டிச்சி அம்மன் சொல்லிட்டு ஒரு சாமிங்க. இந்த கோயிலுக்கு வந்து விளக்கு ஏற்றி பூஜை பண்ணிட்டு தான் அங்கே போகணும். அதனால் நாங்கள் இங்கே வந்து சூடம் பற்றி ஏற்றிட்டு அப்புறம் அங்கே போகலான்ட்டு இங்கே வந்திருக்கோம். இதாங்க எங்கள் ஊர். இதுதான் கோயிலோட ஃப்ரண்ட் சைடு என்ட்ரன்ஸில் இருக்கிறது. இந்த கோயிலோட ஃப்ரண்ட் சைடு வந்து இப்படி தான் இருக்கும்.
எங்கள் கோயில் இதான். என்ட்ரன்ஸில் போயிட்டு போகணும். என்னடா கோயிலில் யாரும் இல்லைன்னு சொல்லி பார்க்குறீங்களா? எல்லாம் அங்கே வீட்டில் வந்து ரெடி ஆகிட்டு வருவாங்க. ஒவ்வொருத்தவங்களாக வந்துட்டு சாமி கும்பிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தான் விரதம் விடுவாங்க. நானும் எங்கள் ஐயா வந்து வந்தோம். அம்மா வந்து அங்கே வீட்டில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லவும் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் வந்தோம். இது வந்து எங்கள் கோயிலுக்கு பின்னாடிங்க. கோயில் சுற்றி காம்பவுண்ட் எடுத்திருப்பாங்க. எங்கள் கோயில் இதாங்க. இதான் எங்கள் குலதெய்வம். எங்கள் ஊர் பக்கத்துலேயே தாங்க இருக்குது இந்த கோயில். வந்து சாமி விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டோம். சூடம்பத்தியெல்லாம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு வந்தோம். சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கிளம்புனோம். கிளம்புறப்ப தான் சரி உங்களுக்கு காட்டலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்தேன். ஃபுல்லாக இப்படி இருக்குது. ஏன்டா கோயிலுக்குள்ளே இவ்வளோ புல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. இது வந்து சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. என்னென்னு தெரில, இந்த டைம் சுத்தம் பண்ணாமல் வச்சுருக்காங்க. போகிறப்ப மணி அடிச்சுட்டு கிளம்பலான்ட்டு மணி அடிச்சுட்டு வரேன். கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அம்மா படையலுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அது வந்து வீடியோவில் காட்ட முடியல, ஏன்னா கூட அம்மாவோட சேர்ந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதனால் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. படையல் போட்டாச்சு. சாமிக்கு வந்து அப்பா வந்து ஐயா வந்து தீபாராதனை காட்டிகிட்ருக்காங்க. அதாங்க விரதமே முடிய போகுது. ஐயா தீபாராதனை காட்டிட்டு காக்காய்க்கு சாப்பாடு வைப்பாங்க. காக்காய் வந்து சாப்பாடு எடுத்துருச்சுன்னா அப்புறம் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து விரதம் விட்டுருவோம். ஐயா வந்து உள்ளே வந்து சாமி ஃபோட்டோக்கெலாம் தீபம் காட்டிகிட்டு இருக்காங்க. தீபம் காட்டி முடித்தோன்னே காக்காய்க்கு வந்து படையலை எடுத்து காக்காய்க்கு வந்து சாப்பாடு போட்டு விரதத்தை முடிச்சிருவோம். இவ்வளோதாங்க எங்கள் வீட்டில் வந்து விரதம் இன்றைக்கி முதல் நாள் பொங்கலோட முதல் நாள் வந்து சிறப்பாக முடிஞ்சிருச்சு. உங்கள் வீட்டில் எப்படி பொங்கலோட முதல் நாள் வந்து எப்படி போச்சுன்ட்டு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எல்லாருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.